தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். தான தர்மம் என்றால் என்ன? தானம் என்றால் என்ன? தர்மம் என்றால் என்ன? ஒரு சிலருக்கு தானம் செய்யும் மனம் இருக்கும், ஆனால் பணம் இருக்காதுங்க. ஒரு சிலரிடம் அளவுக்கு அதிகமாக பணம் இருக்கும், ஆனால் தானம் செய்யக்கூடிய எண்ணங்கள் எனக்கப்பட்டது அவங்களுக்கு வராது. அதான் பணம் இருக்கும் இடத்தில் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, பணம் இருக்கும் இடத்தில் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் இடத்தில் பணம் இருப்பதில்லை. இப்படி தாங்க இறைவன் கொடுக்குறாருங்க. எல்லாருக்கிட்டையும் எல்லாருமே எல்லா குண பலங்களையும் எல்லாருக்குமே கொடுக்கறது இல்லைங்க. இதுக்கு அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய ஆளுமை, விதி, முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அப்படின்னு பேருங்க. அப்படி கலியுக கர்ணனாக ஒருவர் விளங்க வேண்டுமானால் அவரது ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருக்க வேண்டுங்க. ஒன்பதாம் இடத்தில் வளர்ப்பிற சந்திரனோ புதனோ சுக்கிரனோ குருவோ இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதிகள் சந்தோஷங்கள்ன்றதும் இருக்கும். அவர்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய குணங்களாக பெற்றவங்களும் இருப்பாங்க. அதே போல் ஒன்பதாம் இடத்தில் அதிபதி உச்சம் பெற்றிருக்க வேண்டுங்க, அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி குருவுடன் சம்மந்தப்பட்டிருக்கணும் வேண்டுங்க. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் அதிபதியாக பார்க்க வேண்டுங்க. இப்படி ஜாதக அமைப்பு கொண்டவர்களுக்கு தங்கு தடையின்றி தாராளமாக பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவர்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு குணங்கள் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். இவர்கள் மட்டுமே வந்து தான தர்மங்கள் அதிகம் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் பெற்ற ஜாதகம் அப்படின்னா ஒன்பதாம் இடமாகப்பட்டிய பாகிஸ்தானத்தில் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணுங்க. அப்போ குரு அந்த மாதிரி வளர்ப்புற சந்திரன் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த அமைப்புகளாகப்பட்டது அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.